புருஷன் செத்துட்டான். பொட்ட புள்ளைய காப்பாற்ற புளிய மரத்தடியில் நைட்டு டிஃபன் கடை போட்டாள் இளவயது பிரியா. கடை போட்ட அன்னைக்கே ஒரு போலீஸ்காரன் வந்தான். பர்மிஷன் யார கேட்டு கடை போட்ட? மிட் நைட் ஆச்சு, கடைய சாத்துன்னு எதையாவது சொல்லி தினமும் ஓசியில வயிறு முட்டை திம்மா. பணம் கொடுத்து சாப்பிடுபவர்கள் இன்னும் ஒரு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிட மாட்டார்களா என ஏக்கமா இருக்கும். அவர்களுக்கு பார்த்து பார்த்து பரிமாறுவாள் பிரியா. ஆனால் இந்த ஓசி போலீஸ் ஒரு தோசை குறைவாக சாப்பிட மாட்டானா என நினைத்தால் அவன்தான் ஆற அமர உட்கார்ந்து நிறைய தின்னுட்டு பார்சலும் வாங்கிட்டு போவான். என்ன செய்ய, புளிய மரத்தில் கடை போட்டால் இப்படித்தான் வருவார்கள், நம்ம தலைவீது அப்படின்னு போலீஸ்க்கு வேண்டா வெறுப்பாக பரிமாறுவாள். என்ன சுவையா சமைத்தாலும் டவுனுக்குள் 4 கடை சாத்தின பிறகுதான் 4 சனம் வரும் பிரியாவின் கடைக்கு. 4 வருஷம் ஆகியும் நயா பைசா மிச்சம் பண்ண முடியல. தனது கைப்பக்குவத்தின் மீது நம்பிக்கை வைத்து வாரா கடனுக்கு பணம் வாங்கி டவுனுக்குள் கடையை பிடித்தாள். ஒரே வாரத்தில் பிரியாவுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. அப்பாடா, இனி ஓரளவுக்கு தப்பிச்சிடலாம்ப்பா, கடை வாடகை கந்து வட்டி போக 4 காசை கண்ணுல பாத்துடலாம்னு நினைச்ச நேரம் மறுபடியும் அதே ஓசி போலீஸ் உள்ள வர்றான். வாடி வா, இன்னைக்கு உன்னை 4 வார்த்தை நல்லா கேட்கணும், இனி உனக்கு நான் பயப்பட தேவையில்லை, இன்னைக்கு சாப்பிட்டதுக்கு இப்பவே காசை குடுடான்னு சட்டமா கேட்கணும்னு நினைச்ச வேளையில் உள்ளே வந்த போலீஸ்காரர் பிரியாவை கூப்பிட்டு, இந்தாமா பிரியா, இதுல 1,00,000 ரூபாய் இருக்கு, 4 வருஷம் நான் உன் புளிய மரக்கடையில சாப்பிட்டதுக்கான பில். உன் புருஷன் என்னோட படிச்சவன், புருஷன் இல்லாம அந்த நைட்டு நேரம் நீ அந்த இடத்துல வியாபாரம் பண்றது எவ்வளவு ரிஸ்க் என தெரிஞ்சதால் உன்னோட பாதுகாப்புக்காகத்தான் நான் தினமும் அங்க வந்தேன். நான் கொடுக்கும் இந்த பணம் தான் புளிய மரத்தடி கடையின் லாப பணம், வச்சுக்கோ, கையில் கொடுத்தான். பிரியாவுக்கு ஒரு நிமிடம் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. கண்கள் நனைந்தன, தொண்டை வறண்டது. கடைசியாக சொன்னாள், வாங்க சாப்பிடுங்க அண்ணா, வாழ்க்கையில் நமக்கு வர வேண்டியது வந்தே தீரும். மனைவிக்கு திடீர் சந்தேகம் வந்தது, தன்னுடைய கணவனுக்கு காது கேட்கவில்லையோ என்று. ஆனால் இதை கணவனிடம் நேரடியாக கேட்க அவருக்கு தயக்கம். இந்த விஷயத்தை அவரின் உறவுக்கார டாக்டருக்கு தெளிவாக விளக்கி ஒரு கடிதம் எழுதினார். டாக்டரும் இருந்து வந்த பதிலில் 20 அடி தூரத்தில் இருந்து கணவரிடம் ஏதாவது பேசி பாருங்கள், கணவரின் காதில் விழவில்லை எனில் சற்று நெருங்கி 15 அடி தூரத்தில் இருந்து பேசுங்கள், பின் 10, 5 இப்படி குறைத்து கொண்டே நெருங்கி சென்று பேசுங்கள். எத்தனை அடி தூரத்தில் இருந்து பேசினால் கணவருக்கு காது கேட்கவில்லை என தெரிந்தால் அதற்கேற்றபடி சிகிச்சை அளிக்கலாம் என்றிருந்தது. அதை கேட்டவுடன் மனைவிக்கு ஒரே குஷி. அடுத்த நாள் வீட்டு வாசல் இருந்தபடியே உள்ளிருந்த கணவரிடம் இன்று மகனுக்கு பள்ளி கட்டணம் கட்டியாச்சான்னு கேட்டாள். பதில் எதுவும் இல்லை. பின் வீட்டு வரவேற்பறையில் இருந்து அதே கேள்வியை கேட்டாள். அதற்கும் பதில் இல்லை. ஹாலில் இருந்து கேட்டாள். சமையலறை வாசலில் இருந்தும் மீண்டும் மீண்டும் அதே கேள்வியை கேட்டாள். கணவரிடமிருந்து பதிலே இல்லை. போச்சு, 2 ஸ்பீக்கரும் அவுட் ஆகிவிட்டது போல என்று மனதில் கன்ஃபார்ம் செய்து விட்டார். கடைசி வாய்ப்பாக கணவனின் காது அருகே சென்று சத்தமாக, இன்னைக்கு பையனுக்கு ஃபீஸ் கட்டியாச்சேன்னு கேட்டாள். காதில் ஏதோ குண்டு வெடித்தது போல் இருக்கவே அவளின் கணவன் அவளை கோபமாக திரும்பி பார்த்து, ஏண்டி இப்படி கத்துற? நீ வாசல் கேட்டிலிருந்து, வரவேற்பறையில் இருந்து, ஹாலில் இருந்து, சமையலறை வாசலில் இருந்து கேட்க கேட்க நானும் கட்டியாச்சு கட்டியாச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது உன் காதில் விழவில்லையா? காதில் என்ன பஞ்சு மூட்டையா வச்சிருக்க என பொரிந்து தள்ளிவிட்டான். மனைவி அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள். தவறு தன்னிடம்தானா? இப்படித்தான் பலர் பிரச்சனையை நம்மிடம் வைத்துக் கொண்டு அது பிறரிடம் இருப்பதாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன விசித்திரம்! இந்த பதிவு சிரிக்க மட்டுமல்ல, சிந்திக்கவும் கூடத்தான். தந்தை இறந்த பின் தன் தாயை கவனிக்க முடியாமல் முதியவர் இல்லத்தில் சேர்த்து விட்டார் மகன். மனைவியும் வேலைக்கு போவதால் தன் தாயை வீட்டில் கவனிக்க யாரும் இல்லை என்ற காரணத்திற்காக முதியவர் இல்லத்தில் சேர்த்து விட்டார். மாதத்திற்கு ஒரு முறை தன் தாயை அங்கு சென்று சந்தித்து வந்தார். வருடங்கள் கடந்தன. ஒரு நாள் அவருடைய தாய் ரொம்பவும் முடியாமல் இருப்பதாக தகவல் வந்தது. மகனும் உடனடியாக தன் தாயை சந்திக்க சென்றார். தாய் சாகும் தருவாயில் இருந்தார்கள். உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா என மகன் கேட்டார். இந்த முதியவர் இல்லத்தில் மின்விசிறிகள் எதுவும் இல்லை. காற்று இல்லாமலும் கொசு கடித்தும் நிறைய நாட்கள் தூங்காமல் இருந்திருக்கிறேன். இங்கு தரும் கெட்டுப்போன சாப்பாட்டை சாப்பிட முடியாமல் பல நாட்கள் சாப்பிடாமல் தூங்கியிருக்கிறேன். எனவே இந்த இல்லத்திற்கு சில மின்விசிறிகளும் சாப்பாட்டை கெடாமல் பாதுகாத்து வைத்திருக்க ஒரு குளிர்சாதன பெட்டியும் வாங்கி கொடுப்பாயா என மெல்லிய குரலில் தாய் கேட்டார். மகன் ஆச்சரியப்பட்டான். பல வருடங்களாக நான் உங்களை பார்க்க வருகிறேன். ஒரு நாள் கூட இப்படி ஒரு குறையே சொல்லவில்லை. இப்போது மட்டும் ஏன் இதை கேட்கிறீர்கள் என கேட்ட மகனின் முகத்தை மெல்ல ஏறெடுத்து பார்த்தார். மகனே, இங்கு மின்விசிறி இல்லாமல் கொசுக்கடியை தாங்கிக் கொண்டு உறங்குவதற்கு நான் பழகி கொண்டேன். இங்குள்ள பசியையும் துன்பங்களையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் உனது குழந்தைகள் உன்னை இந்த இல்லத்திற்கு அனுப்பும் போது உன்னால் அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாது என நினைத்து வருந்துகிறேன். அதனால் தான் இப்போது கேட்கிறேன் என்றார். வாழ்க்கையில் காயப்படுத்தும் விஷயங்களே கற்றுக் கொடுக்கவும் செய்கின்றன. சாப்பிட்ட தட்டை கழுவுவதற்கு கற்றுக் கொடுங்கள். இது எனது மாமனாரின் பழக்கம். அவர் சாப்பிட்ட தட்டை அவரே எடுத்து கழுவி வைத்து விடுவார். மாமா இருக்கட்டும், நானே கழுவுறேன் என்று சொல்லியும் கேட்கவில்லை. ஏன் மாமா, ஒரு தட்டு தானே, நான் கழுவ மாட்டானா என்று கேட்டேன். இல்லம்மா, இது என் தந்தை எனக்கு சொல்லி கொடுத்தது. 3 வேளை சாப்பிடுறோம்னு வச்சுக்குவோம். அப்போ ஒரு நாளைக்கு 3 தட்டு, அப்போ ஒரு மாசத்துக்கு 90 தட்டு ஒருத்தருக்கு கழுவ வேண்டி இருக்கு. நாங்களோ எங்க அப்பாவுக்கு 4 பசங்க. அப்போ எங்க அம்மா எங்க 4 பேருக்கு மட்டும் ஒரு மாசத்துக்கு 360 தட்டு கழுவணும். நம்ம சாப்பிட்ட தட்டை நாமே கழுவுனா எவ்வளவு வேலை சும்மா குறையும்னு எங்க அப்பா கேட்டதுல இருந்து தட்டை நானே கழுவ ஆரம்பிச்சிட்டேன் என்றார். சில வீடுகள் ஆண்கள் சாப்பிட தட்டை அப்படியே வைத்து விட்டு எழுந்து விடுவார்கள். முடிந்தவரை தான் சாப்பிட்ட தட்டை தானே கழுவுங்கள். பாத்திரம் கழுவுவது என்பது அவ்வளவு ஈஸி இல்லை. இது என்னுடைய அனுபவம். வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் முடித்துப்பார் என்பது ஒரு பழமொழி. இந்த பழமொழியோட உன் வீட்டில் பாத்திரத்தை கழுவிப்பார் என்று சேர்த்து கொள்ளலாம். சமையல் கூட ஈஸியாக செய்து முடித்து விடலாம். ஆனால் பாத்திரங்கள் கழுவுவது என்றால் பெரிய சுமை. ஆண்கள், உங்கள் வீட்டில் ஒரு நாள் பாத்திரத்தை கழுவி பாருங்கள், பெண்களின் நிலை உங்களுக்கு புரியும். கணவன் மனைவி உறவு என்பது இந்த உலகத்திலேயே ரொம்ப அற்புதமான உன்னதமான ஒரு உறவு. அதில் நீயா நானா என்ற போட்டி இருக்கக்கூடாது. நீயும் நானும் என்று இருக்க வேண்டும். குடும்பத்தில் சண்டை வந்தாலும் உங்களால் சமாதானமாக இருக்க முடியும். குடும்பம் என்ற தோட்டத்தில் தென்றல் வீசுமா புயல் அடிக்குமா என்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். எப்படி? இரண்டு பேரும் ஏட்டிக்கு போட்டி பேசிக்கொண்டே இருந்தால்தான் சண்டை வரும். யாராவது ஒருவர் அமைதியாக இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும். கோபத்தில் கத்தினால் யாருமே உங்களை மதிக்க மாட்டார்கள். அதனால் உங்கள் கோபத்தை கிளறினாலும் பதிலுக்கு பதில் பேசாதீர்கள். யார் பேசி ஜெயிக்கிறார்கள் என்பது முக்கியம் இல்லை. சண்டை இல்லாமல் சந்தோஷமாக இருப்பதுதான் முக்கியம். ஒருவர் பேசும்போது குறுக்க குறுக்க பேசாதீர்கள், பொறுமையாக கேளுங்கள். அப்படி செய்தால் சண்டையை மறந்து சீக்கிரமாக சமாதானம் ஆகிவிடலாம். எதையோ மனதில் வைத்துதான் இப்படி பேசுகிறார்கள் என்று நீங்களே முடிவு செய்யாதீர்கள். உண்மையிலேயே அவர்களுடைய மனதில் என்ன இருக்கிறது என்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கோபம் வந்தால் அமைதியாக அந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள். ஒருவேளை வேறொரு ரூமுக்கு போகலாம், கொஞ்ச தூரம் நடந்து விட்டு வரலாம். ஆனால் அப்படி போவதால் ஓடி ஒளியறீங்க, முகத்தை தூக்கி வச்சுக்கிறீங்க, பிடிவாதமா இருக்கீங்க என்று அர்த்தமில்லை. அந்த மாதிரி நேரத்தில் கடவுளிடம் மனம் விட்டு பேசுங்கள். பொறுமையாக இருப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் அவரிடம் உதவி கேளுங்கள். வெடுக் வெடுக்கென்று பேசினால் பிரச்சனை இன்னும் பெரிதாகும். ஆறுதலாக பேசினால் புண்பட்ட மனதிற்கு மருந்து போடுவது போல இருக்கும். அவர்களுடைய மனதில் என்ன நினைக்கிறார்கள் என்று நீங்களே முடிவு செய்யாதீர்கள், அவர்களிடமே கேளுங்கள். நீங்கள் கத்தினால் பிறகு அவர்களும் கத்துவார்கள். உங்கள் மனம் காயப்பட்டிருந்தாலும் குத்தலாக பேசாதீர்கள், திட்டாதீர்கள். என் மேல உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை, நான் சொல்றத ஒரு நாளாவது கேட்டிருக்கீங்களா என்று சொல்லாதீர்கள். நீங்கள் இப்படி சொன்னது எனக்கு கஷ்டமா இருந்தது என்று பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கை நீட்டி அடிக்காதீர்கள். அதே மாதிரி தரக்குறைவாக பேசாதீர்கள். பட்ட பெயர் வைத்து கூப்பிடாதீர்கள், மிரட்டாதீர்கள். உங்கள் மனதை காயப்படுத்தி இருந்தால் அதை பற்றியே யோசிக்காதீர்கள். நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் சண்டையை மறந்து சமாதானமாக முடியாது. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால் சமாதானமாவதற்கு உங்களால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யுங்கள். என் மேல எந்த தப்பும் இல்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். ஒருவேளை கோபம் வருவது போல நீங்கள் ஏதாவது பேசியிருக்கலாம், யோசிக்காமல் எதையாவது செய்திருக்கலாம். அதற்காக மன்னிப்பு கேளுங்கள், நீங்களும் மன்னியுங்கள். கணவன் மனைவி உறவு என்பது இந்த உலகத்திலேயே ரொம்ப அற்புதமான ஒரு உறவு. அதில் நீயா நானா என்ற போட்டி இருக்கக்கூடாது. காதலையும் காதலிக்க வையுங்கள். கனிவு கொண்டு கைப்பிடித்து காலம் முழுக்க இணைந்து வாழுங்கள். பிறரை வாழ்வியுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.